அஸ்ஸலாமு அலைக்கும். நாம் காலையிலும் மாலையிலும் குல்ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது பிரபில் ஃபலக், குல் அஊது பிரபின் நாஸ் சூறாக்களை 3 முறை ஓதினால் அதுவே அனைத்து காரியங்களுக்கும் போதுமானது என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆதாரம் நசையி 5333.
بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
இதன் பொருள்: அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாவின் பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ் ஒருவன் என கூறுவீராக. அல்லாஹ் தேவையற்றவன். யாரையும் அவன் பெறவில்லை. யாருக்கும் பிறக்கவுமில்லை. அவனுக்கு நிகராக யாருமில்லை.
بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد.
இதன் பொருள்: அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாவின் பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அதிகாலையின் இறைவனிடம் அவன் படைத்தவற்றின் தீங்கிருந்தும் பரவும் இருளின் தீங்கை விட்டும் முடிச்சுக்களில் ஊதும் பெண்களின் தீங்கை விட்டும் பொறாமை கொள்ளும் போது பொறாமைக்காரனின் தீங்கை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று கூறுவீராக.
بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس، ملك الناس، إله الناس، من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس، من الجنة والناس.
இதன் பொருள்: அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாவின் பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். மறைந்து கொண்டு தீய எண்ணங்களை போடுபவனின் தீங்கை விட்டும் மனிதர்களின் அரசனும் மனிதர்களின் கடவுளுமான மனிதர்களின் இறைவனிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று கூறுவீராக. அவன் மனிதர்களின் உள்ளங்களில் தீய எண்ணங்களை போடுகிறான். ஜின்களிலும் மனிதர்களிலும் இத்தகையோர் உள்ளனர். யா அல்லாஹ், நாங்கள் இதனை தவறாமல் ஓதி இதன் நற்பலன்களை பெறுவதற்கு எங்களுக்கு அருள் புரிவாயாக. ஆமீன் ஆமீன் யாரப்பல் ஆலமீன்.